அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பரமக்குடியில் எப்பயுமே வருஷம் வருஷம் சித்திரை திருவிழா, வைகாசி திருவிழா போடுறது வழக்கம். சித்திரை திருவிழா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. சித்திரை திருவிழாவில் வந்து என்னாச்சுன்னா, ரைடு எதுவுமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ சித்திரை திருவிழாவில் வந்து ரைடு எதுவுமே போடலை. சரி, வைகாசி திருவிழா நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. அதோட அவங்க வந்து தண்ணி வந்துமே விடலை. அதுக்கப்புறம் வந்து நம்ம நேதாஜி நகர் இருக்கு இல்லையா, அங்கே வந்து சௌராஷ்டிரா ஸ்கூல் இருக்குது. அங்கே ஸ்கூல் கிரவுண்டில் வந்து ராட்டினம் எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ஆற்றுக்குள்ளே வந்து திருவிழா நடந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ரைடு பார்க்க தான் போயிட்டோம். நாங்கள் ஆற்றுக்குள்ளே இறங்கவே இல்லை. ஃபுல்லாக தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் கரை தெரியிற இடத்துல வந்து அவங்க அந்த சாமிலாம் வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ரைடு பார்க்க போயாச்சு. அங்கே வந்து என்னென்ன ரைடெலாம் இருந்துச்சுன்னா, அசுர தாலாட்டு, அதுக்கப்புறம் வந்து ரவுண்டாக சுற்றுற மாதிரி ஒரு புதுசாக ஒரு ரைடு ஒன்று போட்டிருந்தாங்க. அப்புறம் பசங்களுக்கு ஆஸ் யூஷுவல் பிரேக் டான்ஸு அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப வளவலன்னு போடாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப சிம்பிளாக போட்டிருந்தாங்க. நீட்டாக இருந்தது பார்க்குறதுக்கும் சரி, என்ஜாய் பண்ணுறதுக்குமே சரி. எல்லா ரைட்லேயுமே வந்து 80 ருபீஸ் வந்து சார்ஜஸ் பண்ணாங்க. காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஷாப் தான் இருந்தது. பாப்கார்னு, பஞ்சு மிட்டாய் வந்து எப்பயும் போல் போட்டிருந்தாங்க. என் பொண்ணு வந்து இந்த ரைடில் போகணுன்னு சொல்லவும் சரின்னு அதை ஏற்றி விட்ருந்தோம். அது இந்த ரைடில் போயிட்டு இருந்துச்சு. அது போன முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து பாப்கார்ன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். என் பொண்ணு வந்து பஞ்சு மிட்டாய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிச்சு. நம்ம கலர் பஞ்சு மிட்டாய் பேர்ன் பண்ணனால ஒயிட் சுகர்லேயே பஞ்சு மிட்டாய் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார் நம்ம தாத்தா. அதையும் வாங்கிட்டு அது பக்கத்தில் பானிபூரி, காளான், அப்பளம், பஜ்ஜி எல்லாமே விற்கும் இல்லையா, அந்த ஷாப் ஒன்றே ஒன்று போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து அப்புறம் வந்து அசுர தாலாட்டில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு. சரி அதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏறிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம புதுசாக ஒரு ராட்டினம் போட்டிருந்தாங்க. அதோட நேம் எனக்கு தெரியலை சரியா, உங்களுக்கு தெரிஞ்சுச்சா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேயுமே போனோம். செம்ம ஃபாஸ்ட்டாக போச்சு, பயங்கர த்ரில்லாக இருந்துச்சு. ரெண்டே ரைடு தான் நாங்கள் போனோம். அது ரெண்டு தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று பிரேக் டான்ஸ் ஆஸ் யூஸ்வல் போடுறது. நம்ம அசுர தாலாட்டு வந்து வரலாறு காணாத அளவுக்கு ரொம்ப பெருசாக போட்டிருந்தாங்க. அது பார்க்கவே பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. நாங்கள் போயிட்டு பயங்கர சத்தம்.
அதை முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வர போகும்போது என் பொண்ணு போட்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிருச்சு. அதோட போட்டிங் விட்டுட்டு இந்த ஜம்பிங் கேமில் போகணும் அப்படின்னு சொல்லிச்சா, அதையும் விட்டுட்டு சரி ஒரு நாள் தான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அசுரத்தாராட்டுக்கு மறுபடியும் போயிட்டோம். செம்ம கூட்டம். அந்த கூட்டத்துலேயுமே நாங்கள் விடலை, போய் அதை போய் நம்ம என்ஜாய் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹைட்டுக்கு தூக்குறாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. வயிறெல்லாம் அப்படியே கூசிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. எதுக்குன்னா வந்து கார்னர் சீட்டில் தான் உட்காரணும், அப்போ தான் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணி அசுரத்தாராட்டில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. திருவிழா ஸ்டார்ட் ஆகி 10 டேஸ் ஆச்சு. 7 டேஸ்லேயே திருவிழா வந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலுமே ரைடு எல்லாமே இருக்குது. அந்த சம்மர் ஹாலிடேஸ் போயிட்டுருக்கனால ரைடு எல்லாமே அப்படியே இருக்குது. நீங்கள் நியர்பை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.